வணக்கம் மக்களே, நான் உங்கள் பிரபாகரன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நான் வாங்கின ஒரு புக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன புக்கு, எவ்வளோ ரேட்டு, யார் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றதெல்லாம் வீடியோவுடைய லாஸ்ட் வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த புக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா, antonchekhov அவர்களுடைய சிறுகதைகள் மற்றும் குறு நாவல்கள் தான். antonchekhov பற்றி தெரியாத வாசகர்களே இருக்க மாட்டாங்க. நிறைய எழுத்தாளர்களை ரொம்ப ரொம்ப ஈர்த்த ஒரு முக்கியமான எழுத்தாளர் யார் அப்படின்னா antonchekhov தாங்க. இவருடைய இந்த புக்கோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 180 ருபீஸ். ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து நமக்கு 180 ருபீஸ். ஆனால் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெறும் 100 ருபீஸ் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து நமக்கு டெலிவரி சார்ஜஸாக ஒரு 50 சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா புக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது, தரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரிண்டிங் குவாலிட்டிலாம் பக்காவாக இருக்குங்க. யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மின்னங்காடி அப்படின்ற ஒரு பதிப்பகம் தான் வந்து antonchekhov நூல்கள்லாம் மக்கள்கிட்ட போய் சேரணும் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய நம்பரை ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் வந்து வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இந்த புக்கை பற்றி சீக்கிரமாக நானும் ரிவ்யூ போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை until then bye bye from Prabhakaran.